வணக்கம். நேற்று thiruparankundram அருள்மிகு சுப்பிரமணிய கோவில் மலையில் தீபம் ஏற்றுவதற்கு வந்து பார்த்தோமேனால் மனுதாரர் ராம ரவிக்குமார் முற்பட்ட நிலையில் நேற்று அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசார் அனுமதி மறுத்ததை கண்டித்து அவர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அதே போன்று இந்த வழக்கு தனி நீதிபதி சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்த பொழுது என்னுடைய உத்தரவினை மீறி நீங்கள் செயல்பட்டு வருகிறீர்கள், இதனால் உங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நான் தொடுக்கிறேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு தற்பொழுது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வந்திருக்கிறது. Thiruparankundram மலை உச்சியில் உள்ள தூணில் தீபமேற்ற உத்தரவிட்டதற்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கு தமிழ்நாட்டு அரசின் மேல்முறையீட்டு மனு மீது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தற்பொழுது விசாரணையானது பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. நீதிமன்ற அவமதிப்பு நடந்துவிட்டதாக தொடக்க நிலையிலேயே நீதிபதி முடிவுக்கு வந்துவிட்டார் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறார். மத்திய படை படையுடன் Thiruparankundram மனுதாரரை போலீசார் நேற்று தடுத்து நிறுத்தினர். தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவை எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. தர்கா தரப்பில் மேல்முறையீடு செய்ய போதிய கால அவகாசம் வழங்கப்படவில்லை என்று அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. தனி நீதிபதியின் நீதித்துறையின் வரம்பை மீறிய செயல் என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தீபத்தூண் பழமையானது, ஆனால் கோயிலை விட பழமையானதா என தெரியவில்லை என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. வழக்கில் பதிலளிக்க நான்கு வார கால அவகாசம் வழங்க வேண்டும், ஆனால் தனி நீதிபதி அவசரம் காட்டுகிறார் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. அவமதிப்பு வழக்கு பதிவு செய்து இன்றே விசாரிக்க உள்ளார் நீதிபதி. Thiruparankundram வழக்கில் நீதிமன்ற அவமதிப்பு செயல்முறையை நீதிபதி அவசரப்படுத்துவது ஏன் என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தற்பொழுது இந்த Thiruparankundram விவகாரம் இது வந்து பார்த்தோம்னால் அரசு தரப்பிற்கும் அதே போன்று இந்து அமைப்புகளுக்கும் எதிரான மோதல் போக்காக வெடித்திருக்கிறது. Thiruparankundram அந்த தீபம் நேற்று மனுதாரர் ராமரவி இந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவர் பொழுது போலீசார் அவரை தடுத்து நிறுத்தினர். இதனால் அந்த இடம் முழுவதும் கலவரமானது. அங்கு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று அத்துமீறி உள்ளே ஏன் என்ற கேள்வியும் வந்து தற்பொழுது தரப்பில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. யாரும் வேலை செல்லக்கூடாது, உரிய மேல்முறையீட்டு தீர்ப்பு பிறகுதான் அனுமதிக்கப்படும் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இந்த மேல்முறையீட்டு மனுவானது விசாரிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இதில் உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும். ஒருவேளை அந்த உத்தரவுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்ற கிளையிலேயோ அல்லது உச்ச நீதிமன்றம் செல்வதற்கோ தற்பொழுது தமிழக அரசு தயாராகி வருகிறது. இது தொடர்பாக முதல்வர் அவர்கள் சட்ட வல்லுநருடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.